ரமலானுடைய நோன்பு முடிந்ததுக்கு பிறகு இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வணக்கத்திலே உண்டு ஷவ்வாலுடைய ஆறு நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமலானுடைய நோன்பை நோற்று அதை தொடர்ந்து ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளையும் நோக்கிறார்களோ அவர்கள் வருட அதாவது காலமெல்லாம் நோன்பு பிடித்தவரை போன்று கணக்கிடப்படுவார் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த சிறப்பையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இதில் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், சில தாய்மார்களுக்கு சில சகோதரர்களுக்கு அந்த ரமலானுடைய முப்பது நோன்பையும் அல்லது இருபத்தி ஒன்பது நோன்பையும் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கும். நிச்சயமாக பெண்களுக்கு அந்த நோன்பை விடக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. மாதத்தில் ஐந்து ஆறு நோன்புகள் விட்டிருப்பாங்க, சில நேரங்கள் கூட குறைய. அதே போல் பிரயாணத்தினால நோயினால் ஆண்களும் பெண்களும் இதை விடலாம். இப்போ இவர்கள் இந்த ரமலானுடைய மாதம் முடிந்ததுக்கு பிறகு ஷவ்வாலுடைய நோன்பை முதல் பிடிப்பதா, இல்லை ரமலானுடைய நோன்பு விடுபட்ட நோன்பை தான் பிடித்து விட்டு பிடிக்க வேண்டுமா? இது அறிஞர்கள் மத்தியில் இரண்டு விதமான கருத்துக்களும் இருக்கிறது. ஆனால் நம்ம ஹதீதை பார்க்கும்போது, குர்ஆனுடைய ஹதீதுடைய பல செய்திகளை பார்க்கும்போது முதல்ல என்ன செய்யணும்? கடமையை தான் நிறைவேற்ற வேண்டும். கடனைத்தான் முதல் கொடுக்க வேண்டும், தர்மம் கொடுப்பதற்கு முதல்ல. அப்போ ஷவ்வாலுடைய நோன்பு சுன்னத்தான நோன்பு, விடுபட்ட நோன்பை நோற்பது கடமை. ஆகவே கடமைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், கடனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கடன் ஆக முக்கியமாக நிறைவேற்றப்பட வேண்டிய கடன் இது. இந்த இந்த அடிப்படையில் ரமலானுடைய நோன்புக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இரண்டாவது இரண்டாவது இந்த ஹதீதில் என்ன வருகிறது? யார் ரமலானுடைய நோன்பை நோற்று அதற்கு பிறகு ஷவ்வாலை பிடிக்கிறாங்களோ, ரமலானுடைய நோன்பை நோக்காம அதை பிடிக்க முடியாது இல்லையா? அந்த ஹதீஸ் என்ன சொல்லு? ரமலானுடைய நோன்பை நோற்று மன் சாம ரமலான, ரமலானுடைய நோன்பை நோற்றுன்னா முழுக்க. ஆகவே இப்போ ஆறு ஐந்து அல்லது சில நோன்புகளை விட்டு விட்டு ஷவ்வாலை பிடிச்சா அவர் ரமலானை பிடிக்கலையே. ஆகவே ரமலானை பிடித்ததுக்கு பிறகுதான் இதை பிடிக்க வேண்டும். இப்போ சிலர் கேள்வி கேட்குறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவங்களுடைய ரமலானில் விடுபட்ட நோன்பை ஷாபான்லாம் பிடிப்பாங்கன்னு வந்திருக்குதே, ரசூல் அவங்க சில நேரம் அவங்க சில வேலைகளில் ரசூல்லா அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய வேலைகளில் பல வேலைகளில் பிஸியாக இருந்திருக்கலாம், அதில் அவர்கள் ஈடுபட்டிருக்கலாம். அதனால் அல்லது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அமல் நமக்கு என்ன இல்லை, நமக்கு ஒரு ஆதாரமாக முடியாது. அந்த அடிப்படையில் சொல்லப்பட்ட இந்த ஹதீதுகள் சொல்லப்பட்ட இந்த ஹதீதை வைத்து நம்ம பார்க்கும்போது ரமலானை பிடித்து விட்டு தான் ஷவ்வாலை பிடிக்க வேண்டும் என்றும், ரமலானை விட்டவர் அது ஒரு கடனான ஒன்றை வைத்திருக்கிறார், அவர் கடன் உள்ளவர் கடனைத்தான் முதல் கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கடமையைத்தான் என்கிற அடிப்படையிலும் ரமலானை பிடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஷவ்வாலை பிடிங்க. அதே போல் ரமலான் மாதம் அதாவது ஷவ்வாலுடைய முதல் பிறை முடிந்ததுக்கு பிறகு, அதாவது பெருநாளுடைய நாள் முடிந்ததுக்கு பிறகு அடுத்த நாள் கட்டாயம் தொடரணுமா அண்டா இல்லை.
பிற ஷவ்வாலுடைய ரெண்டாவது பிறையிலிருந்து கட்டாயம் ஆரம்பிக்கணுமா அந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்பு என்றால் அது அவசியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து ஷவ்வாலுடைய ரெண்டு பிறையிலிருந்து ஆறு நாளை தொடர்ந்தும் பிடிக்கலாம், அல்லது விட்டு விட்டும் பிடிக்கலாம், இடையில் பிடிக்கலாம். அந்த ஷவ்வாலுடைய பாதி மாதத்திலே, நடுவிலே அல்லது கடைசியிலே, இது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஷவ்வால் மாதத்திற்குள் இந்த ஆறு நோன்பை பிடித்தால் எங்களுக்கு போதுமானது. தொடர்ந்து பிடிப்பது நல்லது இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த தொடர்ந்து பிடிக்கலாம், இடையிலே விட்டு விட்டு பிடிக்கலாம், இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை. முதல் பிறையை தா விட்டு விட்டு பெருநாளுடைய நாளை விட்டு விட்டு மற்ற இருக்கக்கூடிய மீதி உள்ள அந்த நாட்களில் நீங்கள் எப்போதும் பிடித்து கொள்ளலாம். ஆனால் ஷவ்வால் மாதம் முடிவதற்கு முதல்ல பிடித்து முடித்துக் கொள்ளணும். இதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் செய்து இந்த சிறப்புகளை பெற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.